ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும் என்று சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து இந்த VS பிளாக்கில் வந்து டெய்லரிங் கிளாஸ் தான் பார்க்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டெய்லரிங் கிளாஸில் நான் பேசிக்லேருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக நான் சொல்லித்தர போகிறேன். மிகவும் இலகுவான முறையில் நீங்கள் மிகவும் வேகமாக இந்த டெய்லரிங் கிளாஸை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். என்னோடு நீங்களும் தொடர்ந்து வந்து நீங்களும் கற்றுக்கொள்ளுங்க ஃப்ரெண்ட்ஸ். என்னுடைய இந்த VS பிளாக்குக்கு நீங்கள் புதிதாக வாரீங்கன்னா தயவு செய்து லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் செய்து அருகில் வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போதான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை, உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ்களுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வீடியோக்குள் போகலாம். இன்றைக்கு நாங்கள் அதாவது துண்டு தையல் தான் பார்க்க போகிறோம். இந்த துண்டு தையல் வந்து பேசிக்கில் இருந்து அதாவது முதலாவது துண்டு தையலாக நான் உங்களுக்கு தச்சு காட்ட போகிறேன். இதுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பார்ப்பீங்கள் என்றால் நான் முதலே உங்களுக்கு தேவையான பொருள் நான் சொல்லியிருக்கிறேன். அதாவது லைனிங் துணி. லைனிங் துணியில் நீங்கள் இந்த அதாவது வெள்ளை கலரில் நீங்கள் எடுங்கள், அதாவது வெள்ளையாக எடுங்கள். எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த கருப்பு நூலும் போட்டு தைக்க மிகவும் தெளிவாக தெரியும். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், அதாவது நீங்கள் எந்த கலரை உங்கள்கிட்ட இருக்குதோ நீங்கள் அந்த கலர் துணியை நீங்கள் எடுங்கள். ஏனென்றால் இதுக்கென்று சொல்லி நாங்கள் போய் அலையாமல் உங்கள்கிட்ட இருக்கிற துணியை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள். அப்படி உங்களுக்கு இந்த துணி எடுக்கலுமெண்டா நீங்கள் இந்த துணியை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த துணி மிகவும் ஒரு நல்லதாக இருக்கும். ஏனென்றால் எங்களுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு கலர்களில் நாங்கள் போட்டு தைக்கும் போது அதாவது உங்கள்கிட்ட இருக்கிற நூலுகளை தான் நீங்கள் இதுக்கு போட்டு தைக்க போகிறீங்க. அதாவது இதுக்குன்னு சொல்லி நீங்கள் புரிம்பா போய் நீங்கள் நூலுகள் எதுவும் எடுக்க போகிறதில்ல. அப்போ அப்படி இருக்க உங்கள்கிட்ட என்ன நூல் இருக்குதோ நீங்கள் அதை பாவிச்சு நீங்கள் தைக்கலாம். நான் இப்போ வந்து கருப்பு நூல் எடுத்திருக்கிறேன். அதே நேரம் வந்து இந்த ஊசியும் வந்து நான் இதில் வந்து 10ஆம் நம்பர் ஊசி எடுத்திருக்கிறேன். இந்த பேசிக்கு நாங்கள் டெய்லரிங் படிக்கிறவங்களுக்கு இது மிகவும் ஒரு இலகுவானதாக இருக்கும், தைக்க மிகவும் ஈஸியானதாகவும் இருக்கும். அதே நேரம் வந்து உங்கள்கிட்ட என்ன ஊசி இருக்குதோ அதை நீங்கள் பாவிங்க. அதாவது தைக்கிற ஊசி மெல்லிசா இருந்தாலும் சரிதான், கொஞ்சம் மொத்தமாக இருந்தாலும் சரிதான். ஆனால் உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும், கொஞ்சம் அந்த குத்தி எடுத்து தைக்க கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதே நேரம் வந்து இந்த 10ஆம் நம்பர் ஊசி மிகவும் ஒரு ஈஸியாக நாங்கள் குத்தி தைக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம். இன்றைக்கு வந்து நாங்கள் தைக்க போகிறது வந்து சின்ன தையல், சிறு நூல் ஓடல் என்று சொல்லுவார்கள். இது நார்மலாக நாங்கள் மிஷின்லையும் நாங்கள் தைக்கிறது. அதே நேரம் வந்து என்னத்தை நாங்கள் எடுத்தாலும் முதல்ல நாங்கள் தைக்கிறது இந்த சின்ன தையலை தான் நான் கூட தைப்போம். அப்போ அதனால் வந்து இன்றைக்கு நாங்கள் சிறு நூல் ஓடலை தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பிறகு நாங்கள் தையல்களை பார்க்கலாம். இதுக்கு நான் வந்து அதாவது இந்த துணியில் நான் அதாவது இப்படி கட் பண்ணி எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இப்படி நீங்களும் சின்னதாக கட் பண்ணுங்கள்.
உங்களுக்கு எவ்வளவு துணி இருக்குதோ நீங்கள் அதுக்கேற்றா போல் நீங்கள் கட் பண்ணலாம். நார்மலாக நாங்கள் இப்போ முதல் தைக்க போகிறத வந்து அதாவது பெரு நூலோடல், சிறு நூலோடல், சங்கிலி தையல், இது அந்த சின்ன சின்ன தையல் தைக்கிறதால நீங்கள் இப்படி சின்னதாகவும் எடுக்கலாம், இல்லாட்டிக்கு இதையும் விட நீங்கள் சின்னதாகவும் எடுக்கலாம். ஏனென்றால் ஒரு லைன்ஸில் தான் நாங்கள் இப்படி நேராக தைச்சு கொண்டு போக போகிறோம். அதனால் உங்களுக்கு துணி பத்தாமல் இருந்தால் நீங்கள் இப்படியும் நீங்கள் எடுக்கலாம். நான் இப்படி வந்து கொஞ்சம் பெருசாகவே எடுத்திருக்கிறேன். ஏனென்றால் வீடியோவுக்கு தெரிகிறதுக்காண்டி நான் இப்படி கொஞ்சம் பெருசாக எடுத்திருக்கிறேன். இது வந்து நீங்கள் சின்னதாகவும் எடுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இனி வந்து தைக்கிறத பார்க்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த 10ஆம் நம்பர் ஊசியில் நான் வந்து நூலை கோர்த்து கொண்டு வந்துருக்கிறேன். பாருங்க எப்படி நல்ல சின்ன நல்ல மெல்லிய ஊசியாக இருக்குது. இனி நாங்கள் வந்து இந்த நூலில் வந்து நாங்கள் இந்த அடிப்பகுதியை வந்து நாங்கள் 2 தரம் நாங்கள் நோட் போட வேணும். அதாவது நீங்கள் இப்படி சுற்றி போட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அதில் நோட் போட இப்படி நாங்கள் கொஞ்சம் ஃபிட்டாக நாங்கள் நோட் போட்டால் தான் எங்களுக்கு அந்த தையல் வந்து நல்ல ஒரு ஃபிட்டாக இருக்கும். நான் இதில் வந்து ஒரு துணி எடுத்துட்டு நாங்கள் இனி தைப்போம். இந்த துணியில் நாங்கள் அங்கால வச்சுட்டு நாங்கள் இதில் தைப்போம். இதில் நாங்கள் தைக்கிறதுக்கு முதல்ல நாங்கள் இந்த துணியை வந்து அதாவது நாங்கள் இப்படி 2 தரம் நாங்கள் போல் பண்ணி எடுக்கோம். அதாவது 2 தரம் நாங்கள் இப்படி மடித்து எடுக்க வேணும். உங்களுக்கு எவ்வளோ அளவுக்கு நீங்கள் எடுக்க போகிறீங்களோ நீங்கள் அவ்வளோத்துக்கு எடுங்கள். எடுத்துட்டு நாங்கள் இதை வந்து அழுத்தி விட வேணும். இப்படி அழுத்தி போட்டு உங்களுக்கு நல்ல வடிவாக இதை அழுத்தப்படையிலேண்டா நீங்கள் அதாவது இப்படி பிடிச்சு எடுத்தீங்கன்னா நல்ல வடிவாக அழுத்தப்பட்டு வந்துடும். இப்போ பாருங்கள், வடிவாக மடிப்பட்டு வந்துட்டு நாங்கள் இனி வந்து தைக்கலாம். இதை அப்படி நீராக்கி கொண்டு அதாவது சிறுநூலோ இப்போ பாருங்க, இந்த துணிக்கு உள்ளால தான் நான் எடுக்க போகிறேன். எடுத்து கட்டு போட்டோம்டா எங்களுக்கு வடிவாக அந்த வெளியில் தெரியாமல், அதாவது நாங்கள் இப்படி உள்ளால தான் நூல் எடுத்து இப்படி நான் கட்டு போட போகிறேன். இந்த நூல் வந்து இப்படி உள்ளுக்காக போக போகுது. அப்படின்னா எங்களுக்கு அந்த வெளியில் தெரியாது. இப்போ பாருங்க, நாங்கள் இனி வந்து அதாவது நீங்கள் எவ்வளோ இடைவெளியில் தைக்கிறீங்களோ அதுக்கேற்றாப்போல் நீங்கள் தைச்சு கொண்டு வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் இதில் வந்து அதாவது 1 சென்டிமீட்டர் அளவுக்கு நான் விட்டுட்டு தான் நான் இந்த நேருக்கு இப்படியே தைச்சு கொண்டு வர போகிறேன். அதாவது இது வந்து சிறு நூலோட.
அதாவது 1 சென்டிமீட்டர் இடைவெளியில் நல்ல சின்ன குட்டி குட்டியாக நாங்கள் எடுக்க வேணும். இது வந்து நாங்கள் நார்மலாக சட்டைகளுக்கு இப்போ எங்கண்ட சட்டைகள் வந்து அந்த நூலுகள் அவண்டுட்டா நாங்கள் அந்த டைமில் வந்து இப்படித்தான் ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் தைப்போம். அதே நேரம் வந்து நாங்கள் நார்மலாக பெருநூலோட சிறுநூலோட இந்த ரெண்டுமே நாங்கள் எல்லா தையலுக்கும் நாங்கள் கூட பாவிப்போம். ஏனென்றால் இது வந்து எங்களுக்கு முக்கியமான ஒரு தையலாக இருக்குது. அதாவது ஈவனாக ஒரே அளவில் வார மாதிரி நாங்கள் தைச்செடுக்க வேணும். அதாவது இப்படி மடித்து போட்டு நீங்கள் தைக்கலாம். இப்படி மடித்து போட்டு தைக்கும்போது இன்னும் லேசாக இருக்கும். நாங்கள் இதிலிருந்து நேராக குத்த முடியாது. அப்படியே இப்படி, அதாவது இந்த நேருக்கு அப்படியே வரும். உண்மையில் இந்த தையல் மிகவும் ஒரு ஈஸியான தையல் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது எங்களுக்கு சுகமானதாக இருக்கு, மிகவும் நீராக வரும். நான் இந்த கருப்பு நூல் உங்களுக்கு போட சொன்னதுக்கு காரணம் இப்போ விளங்கும் பாருங்க, இப்படி தெளிவாக தெரியுதுன்னு சொல்லி நாங்கள் தைக்கிறது. முந்தி எங்கண்டா அம்மா மாரெல்லாம் எங்களுக்கு இப்படித்தான் தைச்சு போட்டு தெரிவினோம். அதாவது எல்லா வீடுகளிலும் முந்தைய காலத்தில் தையல் மிஷின் இருந்ததில்லை, கூட இப்படித்தான் கையாலாம் தைப்பார்கள். அதாவது இந்த சிறு நூலோட தான் கூட தைப்பார்கள். அதனால் தான் நாங்களும் கூட இந்த தையலையே விரும்புகிறது. இப்போ நார்மலாக நாங்கள் மிஷின் வந்து எல்லா வீடுகள்லையும் இருக்குது. ஆனால் நாங்கள் இது வந்து நார்மலாக இப்போ அதாவது ப்ளவுஸ் கழுத்துகளுக்கெல்லாம் நாங்கள் இந்த தையலை நாங்கள் கையால் நூலோடி தைப்போம். அதனால் நான் இப்படி தைச்சு காட்டுறேன். இனி நாங்கள் வந்து மிகுதியும் தைச்சு போட்டு பார்க்கலாம் ஃபுல்லாக. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சு முடியுது. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் தைச்சு முடியுது. இந்த தைச்சு முடியக்க நாங்கள் இதில் கட்டு போட வேணும். அதாவது இன்னும் ஒரு 2 தையல் தைச்சிட்டு நாங்கள் இதில் கட்டு போடணும். கட்டு போடுறது வந்து நான் இதில் வந்து அதாவது இனி இதில் கட்டு போட போகிறோம். கட்டு போடைக்கு இப்படி கீழுக்கு இப்படி கொடுத்து மேலுக்காக எடுத்து போட்டு சுற்றி எடுக்கணும். அதாவது இந்த ஊசியை சுற்றி எடுக்க, அதாவது இந்த நூல் எடுத்து, அதாவது இந்த நூல் எடுத்து இப்படி சுற்றி எடுக்க அதில் கட்டு விழும், நாட் விழும்.
இப்போ பாருங்க, நோட் புள்ள போகுது இதில். இப்போ பாருங்க, நோட் புழுது. அதுக்கு பிறகு நாங்கள் இந்த நூலை கீழால் இப்படி எடுக்க, அதாவது இப்படி கீழால் எடுக்க இந்த தையல் இது வந்து இப்படி பின்னுக்காக வந்துடும். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் இதில் நாங்கள் நோட் போடுவோம். மிகவும் ஈஸியான மெத்தடு. அதே நேரம் பின்பக்கம் பார்த்தீங்கன்னா இது ஒரே ஈவனாக லைன்ஸில் இருக்கும், ஒரே லைனில் இருக்கும். மிகவும் ஈஸியான மெத்தடு. அதாவது சிறு நூல் ஓடல், சிறு நூல் ஓடல் என்று சொல்லுவார்கள். நான் இனி வந்து இந்த நூலை கட் பண்ண போகிறேன். இப்போ நாங்கள் தைச்சதை இதில் நீங்கள் சிறு நூல் ஓடல் என்று எழுதுங்கோ. எழுதிட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த கொப்பியில் நாங்கள் ஃபிட் பண்ண வேணும். நான் உங்களுக்கு முதலே சொல்லியிருக்கிறேன், அதாவது நோட்ஸ் எழுதுறதுக்கு அதாவது ஒரு கொப்பி எடுக்க சொல்லி இதில் நீங்கள் வந்து இப்படி இதை வச்சுட்டு இதில் வந்து சிறு நூலோடலண்டு எழுதி விடுங்கோ. நான் சொன்ன நோட்ஸுகள் நீங்கள் எழுதியிருப்பீங்கள். அதுக்கு கீழே இதில் வந்து சிறு நூலோடலன்னு சொல்லி எழுதி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எழுதிட்டு இதை வந்து அதாவது குண்டு பின்னால் ஃபிட் பண்ணி விடுங்கள். அதாவது இந்த பின்னால் நீங்கள் ஃபிட் பண்ணி விடுங்கள். இதே இது வந்து நீங்கள் ஃபைலுக்குள்ளே போடுறண்டாலும் போடலாம். அது ஃபைல் இல்லாத நீங்கள் இதே மாதிரியும் செய்யலாம். ஃபைல் இருக்கிற நீங்கள் ஃபைலுக்கையும் போடலாம். உங்களுடைய விருப்பம். தொடர்ந்து வாருங்கள். நாங்கள் இனி வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். அது ஒரு வகையில் எனக்கு சப்போர்ட்டாக இருக்கும் என்று சொல்லிக்கொண்டு தொடர்ந்து வாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இனி அடுத்த கிளாஸ் என்ன கிளாஸ் என்று பார்க்கலாம். தொடர்ந்து வாருங்கள். Thank you, bye.